சமூகத்தினுடைய சொந்தங்களுக்கு வணக்கம். இன்றைய தினமும் மற்றும் ஒரு போர் நிலவரம் தொடர்பிலான பதிவின் வாயிலாக சந்தித்திருக்கின்றோம். இந்த பதிவினூடாக நாங்கள் பார்க்க போகின்ற விடயங்களாக பிரதமர் பதவியை பறிக்கும் காசா போர், மக்கள் போராட்டத்தால் இஸ்ரேலின் நெதன்யாகுவுக்கு நெருக்கடி, அக்டோபர் ஏழு தோல்விகள் மீதான விசாரணையை இடைநிறுத்த இஸ்ரேலின் உயர் நீதிமன்றம் உத்தரவு, அத்துமீறி நுழைந்த ரஷ்ய போர் விமானம் பதிலடிக்க தயாரான ஸ்வீடன், ரஷ்யா உக்ரைன் அமைதி ஒப்பந்தம், பிராந்திய ஒற்றுமைக்கு எண்பது நாடுகள் அழைப்பு, இவை பற்றித்தான் இந்த பதிவில் பார்க்க இருக்கின்றோம். வாங்க காணொலிக்குள் போகலாம். பலஸ்தீனத்திற்கு எதிராக இஸ்ரேல் தனது தாக்குதலை தீவிரப்படுத்தியுள்ள நிலையில் இஸ்ரேல் அரசுக்கு எதிராக அந்த நாட்டு மக்களின் போராட்டம் தீவிரமடைந்திருக்கிறது. இது மட்டுமல்லாது நெதன்யாகுவை பதவி விலகவும் அந்நாட்டு மக்கள் வலியுறுத்தியுள்ளனர். காசா மீது இஸ்ரேல் நடத்தி வரும் தாக்குதல் சமீபத்தில் உச்சத்தை தொட்டிருக்கிறது. சில நாட்களுக்கு முன்னர் ஐநா பணியாளர்களை ஏற்றிச் சென்ற வாகனம் மீது இஸ்ரேல் வான்வழி தாக்குதலை நடத்தியது. இதில் ஏழு பேர் கொல்லப்பட்டனர். எனவே உடனடியாக போர் நிறுத்தத்தை கொண்டு வர வேண்டும் என்று உலக நாடுகள் தீவிரமாக வலியுறுத்த தொடங்கின. இதுநாள் வரை இஸ்ரேலுக்கு ஆதரவாக நின்ற அமெரிக்கா கூட உடனடியாக போரை நிறுத்த வேண்டும் என்று கேட்டுக்கொண்டது. போர் காரணமாக காசாவிற்குள் நிவாரணப் பொருட்கள் எதுவும் வரவில்லை. இதனால் உணவுக்கும் குடிநீருக்கும் பஞ்சம் ஏற்பட்டிருக்கிறது. நோயாளிகள், கர்ப்பிணிகள், முதியவர்கள் என உணவு கிடைக்காமல் அடுத்தடுத்து உயிரிழந்தனர். தொற்று நோய் பாதிப்புகளும் தீவிரமடைந்துள்ளன. மறுபுறம் இந்த போரை எதிர்த்தும் போரில் இஸ்ரேலுக்கு ஆதரவான அமெரிக்காவின் நிலைப்பாட்டை எதிர்த்தும் அமெரிக்க பல்கலைக்கழகங்களில் போராட்டம் சூடுபிடித்துள்ளன. அமெரிக்காவில் மட்டும் ஐம்பதுக்கும் அதிகமான பல்கலைக்கழகங்களில் மாணவர்கள் இந்த போராட்டத்தை நடத்தி வருகின்றனர். போராடும் மாணவர்கள் மற்றும் பேராசிரியர்களை அந்நாட்டு காவல்துறை கைது செய்து வருகிறது. தற்போது வரை தொள்ளாயிரத்திற்கும் அதிகமானோர் கைதாகியுள்ளனர். இப்படி இருக்கையில் ஐநா பாதுகாப்பு கவுன்சிலில் நிறைவேற்றப்பட்ட போர் நிறுத்தத்தை ஏற்றுக்கொள்வதாக ஹமாஸ் அறிவித்திருக்கிறது. இதுகுறித்து ஹமாஸ் மூத்த அதிகாரி சாமு அபு சுக்ரி கூறுகையில், போர் நிறுத்தம், பணைய கைதிகளை திரும்ப ஒப்படைத்தல் போன்றவற்றை செய்ய தயாராக இருக்கிறோம். போர் நிறுத்தம் என்பது அமெரிக்காவிற்கு உண்மையான சோதனையாகும். அவர்கள் போர் நிறுத்தத்திற்கு நிஜமாகவே தயாராக இருக்கிறார்களா என்பது இப்போது தெரிந்துவிடும் என்று கூறியுள்ளார். மறுபுறம் இஸ்ரேல் அரசுக்கு எதிராக அந்நாட்டு மக்கள் தீவிர போராட்டத்தில் குதித்துள்ளனர். ஹமாஸ் அமைப்பிடம் போர் நிறுத்தம் ஒப்பந்தம் போட்டு அங்குள்ள பணைய கைதிகளை உடனடியாக மீட்க வேண்டும் என்று வலியுறுத்த தொடங்கியுள்ளனர். நேற்று ஆயிரக்கணக்கில் அணிதிரண்ட அந்நாட்டு மக்கள் இந்த கோரிக்கையை வலியுறுத்தி பிரமாண்ட பேரணி நடத்தியுள்ளனர். இது மட்டுமல்லாது நெதன்யாகுவை ராஜினாமா செய்ய கோரியும் வலியுறுத்தியுள்ளனர். இதேவேளை டைம்ஸ் ஆஃப் இஸ்ரேல் செய்தித்தாளின்படி நாட்டின் ராணுவம் மற்றும் ஷின்பெட் உள்நாட்டு உளவுத்துறை நிறுவனத்துடன் தொடர்புடைய அக்டோபர் ஏழு தாக்குதலின் தோல்விகள் குறித்து விசாரணையை இடைநிறுத்துமாறு இஸ்ரேலின் உயர்நீதிமன்றம் இடைக்கால உத்தரவை பிறப்பித்துள்ளது. கடந்த ஆண்டு டிசம்பர் மாதம் ஹமாஸ் இஸ்ரேல் மீது எதிர்பாராத விதமாக தாக்குதலை மேற்கொண்டதை அடுத்து இந்த விசாரணை தொடங்கியது. அறிக்கையின்படி உயர் நீதிமன்ற நீதிபதி ஹிலா ஹான்ஃபி ஸ்டைனிஸ் முதலில் மே மாதம் கட்டுப்பாட்டாளரின் விசாரணையை நிறுத்தப் போவதில்லை என்று தீர்ப்பளித்தார். ஆனால் பாதுகாப்பு ஏஜென்சிகளிடமிருந்து வகைப்படுத்தப்பட்ட பதில்களை பெற்றதால் உயர் நீதிமன்ற விசாரணை வரை விசாரணையை இடைநிறுத்துமாறு ஆங்கிலேயருக்கு உத்தரவிட இன்று முடிவு செய்தார். இதற்குரிய பிரச்சினை தொடர்பான விசாரணை மீண்டும் ஜூலை மாதம் நடைபெறும் என எதிர்பார்க்கப்படுகின்றது.
இதேவேளை காசா பகுதி வழியாக ஒரு சுற்றுப்பயணத்தின் போது வரைவு வயது தீவிர ஆர்த்தடாக்ஸ் பணியாளர்களை, அதாவது குறிப்பாக மதத்தில் நிறுவப்பட்ட நம்பிக்கைகளை வைத்திருக்கும் ஆட்களை பட்டியலிடுவது ஒரு வெளிப்படையான தேவை என்று இஸ்ரேலிய தலைமை பணியாளர் ஹெர்சி ஹலேவி கூறியுள்ளார். இஸ்ரேலிய பொதுமக்களின் எதிர்ப்பையும் மீறி இட ஒதுக்கீடுகளுக்கான ஓய்வூதிய வயதை நீடிக்கும் வரைவு மசோதாவை இஸ்ரேலிய அரசாங்கம் ஆதரித்த பின்னர் ஹலேவியின் கருத்துக்கள் வந்துள்ளன. தீவிர ஆர்த்தடாக்ஸ் யூதர்களை ஆட்சேர்ப்பு செய்வது ஒரு அவசர தேவை என்று இஸ்ரேலிய ராணுவத்தால் எக்ஸில் வெளியிடப்பட்ட வீடியோவில் ஹலேவி கூறியுள்ளார். எனக்கு தெரியும், குறிப்பாக எட்டு மாதங்கள் தங்கள் வீடுகளை விட்டு வெளியேறி வேலைகள் மற்றும் குடும்பங்களுடன் ரிசர்வ்களில் சேவை செய்பவர்களுக்கு இந்த விடயம் மறைமுகமாக தவறாக புரிந்து கொள்ளப்பட்ட ஒன்று. ஆனால் இவ்வாறு செய்வதன் மூலம் போர் முனையிலிருந்து நாங்கள் உங்கள் பாதுகாப்பிற்காக நிறைய வேலைகளை செய்கிறோம் என்பதை நீங்கள் அறிய விரும்புகிறேன் என தெரிவித்துள்ளார். இந்நிலையில் ரஷ்ய ராணுவத்திற்கு சொந்தமான போர் விமானம் ஒன்று ஸ்வீடன் வான்வெளியில் அத்துமீறி நுழைந்த சம்பவம் அந்நாட்டு வான் போக்குவரத்து அதிகாரிகளை திடீர் பதற்றம் மற்றும் பரபரப்பு நிலைக்கு ஆளாக்கியுள்ளதாக சர்வதேச ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. குறித்த சம்பவத்தின் போது ரஷ்ய போர் விமானங்கள் ஸ்வீடன் நாட்டின் கிழக்கில் உள்ள பால்டிக் தீவான கோட்லாந்தின் வான்பரப்பில் பறந்து சென்றுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. இதனையடுத்து ஸ்வீடன் ஆயுதப்படை சார்பில் ரஷ்ய போர் விமானிகளுக்கு எச்சரிக்கை விடுக்கப்பட்ட நிலையில் ரஷ்ய விமானிகள் ஸ்வீடனுக்கு எந்த பதிலும் அளிக்கவில்லை என்று கூறப்படுகிறது. இதன்போது ஸ்வீடன் சார்பில் இரண்டு போர் விமானங்கள் அனுப்பப்பட்டதை அடுத்து ரஷ்ய விமானங்கள் அங்கிருந்து வெளியேறியுள்ளன. ரஷ்ய விமானங்கள் ஸ்வீடன் வான்வெளியில் நீண்ட நேரம் அத்துமீறியதாக ஸ்வீடன் ராணுவம் குற்றம் சாட்டியது. இந்நிலையில் ரஷ்யாவின் செயல்களை ஏற்றுக்கொள்ளவே முடியாது, இவை பிராந்திய ஒருமைப்பாட்டுக்கான மரியாதையை குறைக்கும் வகையில் உள்ளது. இவ்வாறு ஸ்வீடன் விமானப்படை தளபதி ஜோனஸ் விக்மேன் தெரிவித்துள்ளார். இதற்கிடையில் ரஷ்யா உக்ரைன் போரை நிறுத்துவதற்கான எந்த ஒரு அமைதி ஒப்பந்தத்திற்கும் பிராந்திய ஒற்றுமை அடிப்படையாக இருக்க வேண்டும் என்று சுவிட்சர்லாந்தில் நடைபெற்ற மாநாட்டில் எண்பது நாடுகள் கூட்டாக வலியுறுத்தின. ரஷ்யா உக்ரைன் இடையிலான போர் இரண்டு ஆண்டுகளுக்கு மேலாக நீடித்து வருகிறது. இந்நிலையில் உக்ரைனில் அமைதியை நிலைநாட்ட சுவிட்சர்லாந்தின் பர்கன்ஸ்டாக் விடுதியில் ஜூன் பதினைந்து பதினாறாம் திகதிகளில் சர்வதேச மாநாடு நடைபெற்றது. இந்த மாநாட்டில் பங்கேற்க ரஷ்யாவிற்கு அழைப்பு விடுக்கப்படவில்லை. இதனால் அந்நாட்டுடன் நெருக்கமான நட்பு பாராட்டி வரும் சீனாவும் மாநாட்டில் பங்கேற்கவில்லை. பெரும்பாலும் மேற்கத்திய நாடுகள் வளர்ந்து வரும் சில முக்கிய நாடுகளை சேர்ந்த சுமார் நூறு முக்கியஸ்தர்கள் மாநாட்டில் கலந்து கொண்டனர். போரின் போது உக்ரைனில் இருந்து பத்தொன்பதாயிரத்து ஐநூற்றி நாற்பத்தி ஆறு சிறார்களை ரஷ்யா நாடு கடத்தியுள்ளது அல்லது வலுக்கட்டாயமாக இடம் மாற்றியுள்ளது என்று உக்ரைன் அரசு நம்புகிறது. அதேவேளை உக்ரைன் ஆதரவற்றோர் இல்லங்களில் இருந்து சுமார் இரண்டாயிரம் சிறார்களை ரஷ்யா அழைத்து சென்றதாக ரஷ்ய குழந்தை உரிமைகள் ஆணையர் மரியா லுவோவா பெலாவோ உறுதிப்படுத்தியுள்ளார். இந்நிலையில் சுவிட்சர்லாந்தில் நடைபெற்ற மாநாட்டில் கத்தார் பிரதமர் ஷேக் முகமது பின் அப்துல் ரஹ்மான் அல் தானி சனிக்கிழமை பேசுகையில் போரின் போது பெற்றோரிடமிருந்து பிரிக்கப்பட்ட சிறார்களை பெற்றோரிடமே மீண்டும் சேர்ப்பதற்கு ரஷ்யா மற்றும் உக்ரைனிடம் கத்தார் எவ்வாறு பேச்சுவார்த்தை மேற்கொண்டது என்பதை விவரித்தார். அமெரிக்க தேசிய பாதுகாப்பு ஆலோசகர் ஜேக் சல்லிவன் செய்தியாளர்களிடம் சனிக்கிழமை கூறுகையில், ரஷ்யா உக்ரைன் போரை நிறுத்துவதில் இந்த மாநாடு பயனளிக்கும். அவ்விரு நாடுகளுக்கு இடையிலான பேச்சுவார்த்தையில் கத்தார் போன்ற நாடுகளின் முயற்சிகளை விரிவுபடுத்த பிற நாடுகள் முன்வருகின்றன என்றார். இந்த மாநாடு இரண்டாவது நாளாக ஞாயிற்றுக்கிழமையும் தொடர்ந்தது. அப்போது உக்ரைனில் அமைதியை ஏற்படுத்துவதற்கான வழிகள், ரஷ்யா உக்ரைன் இடையே போர் கைதிகள் பரிமாற்றம், அணுசக்தி பாதுகாப்பு, உக்ரைனிலிருந்து உணவுப் பொருட்கள் ஏற்றுமதி உள்ளிட்டவை குறித்து பேச்சுவார்த்தை மேற்கொள்ளப்பட்டது. இதில் மாண்டெனேக்ரோ பிரதமர் மிலோய்கோ ஸ்பைச் பேசுகையில், மூன்று குழந்தைகளுக்கு தந்தையான நான் ரஷ்யா அல்லது ரஷ்யா ஆக்கிரமிப்பு பகுதிகளுக்கு வலுக்கட்டாயமாக இடமாற்றப்பட்ட உக்ரைன் குழந்தைகள் குறித்து மிகவும் கவலை அடைந்துள்ளேன். அந்த குழந்தைகள் மீண்டும் உக்ரைன் திரும்ப இந்த மாநாட்டில் பங்கேற்ற நாடுகள் கூடுதல் நடவடிக்கைகளை மேற்கொள்ள வேண்டும் என்றார். மாநாட்டின் இறுதியில் வெளியிடப்பட்ட கூட்டறிக்கையில் ரஷ்யா உக்ரைன் போரை நிறுத்துவதற்கான எந்த ஒரு அமைதி ஒப்பந்தத்திற்கும் பிராந்திய ஒற்றுமை அடிப்படையாக இருக்க வேண்டும் என்று எண்பது நாடுகள் வலியுறுத்தின. ஐநா சாசனம் பிராந்திய ஒற்றுமை மற்றும் இறையாண்மைக்கு மதிப்பளிப்பதே உக்ரைனில் நீடித்து நிலைக்கும் அமைதியை எட்டுவதற்கு அடிப்படையாக இருக்கும் என்று அந்த கூட்டறிக்கையில் தெரிவிக்கப்பட்டது. இந்த மாநாடு உக்ரைனில் அமைதியை ஏற்படுத்துவதற்கான முதல் படி என்று அந்நாட்டு அதிபர் ஜெலன்ஸ்கி பாராட்டினார். இத்துடன் இந்த பதிவானது நிறைவு பெறுகிறது. இந்த பதிவு பற்றிய உங்களது கருத்தை கொமெண்ட்ஸ் பக்கத்தில் பதிவிடுங்கள். மற்றொரு போர் நிலவரம் தொடர்பிலான பதிவின் வாயிலாக மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
இது போன்ற பல செய்திகளை தெரிந்து கொள்ள நம்முடைய samugam media YouTube சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகிலுள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள samugam media dot com என்ற இணையதளத்தின் வாயிலாக எங்களுடன் இணைந்திருங்கள்.